ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டு இலந்த செடியோட மருத்துவ குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இலந்த பழம் வந்து நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது வந்து ஸ்கூல் வாசல் முன்னாடி வந்து விற்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்க, அதாவது நம்ம குழந்தைகளே வந்து இதை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் நம்மளே வந்து இப்போல்லாம் இதை பார்க்க முடியறதில்ல. நான் மலை இலந்த பழம் அப்படின்னா கூட வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும், இந்த இலந்த பழம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இதில் ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இலை, பழம், அந்த பட்டை, வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து விட்டமின் ஏ இருக்குது. உயிர் சத்தான விட்டமின் ஏ கண் பார்வை வந்து தெளிவாக கிடைக்க வந்து உதவி செய்யுது. மினரல்ஸில் வந்து சுண்ணாம்பு சத்து இருக்குது. ஸோ விட்டமின் ஏயும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால எலும்புகள் வந்து பலப்படும், பற்களும் வந்து உறுதியாகுது. மூளைக்காய்ச்சலை வந்து குணப்படுத்தும் இந்த இலை. ஒரு கைப்பிடி அளவு இந்த இலையை எடுத்து அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. பத்து பல் பூண்டு, பத்து மிளகு வச்சு நைஸாக அரைச்சி அதை காலையிலையும் நைட்டும் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து மூளைக்காய்ச்சல் வந்து சரியாயிரும். ஈறுகளில் ரத்தம் வடிகிறது வந்து நிற்க நிற்கிறதுக்கு இந்த இலையை கொதிக்க வச்சு வாய்க்கப்பிடிச்சாலே போதும், ஈறுகளில் ரத்த கசிவு வந்து நின்றும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து இது ஒரு அற்புதமான வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். இந்த இலையை வந்து எடுத்து ஒரு நல்ல பிஞ்சு இலையை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிளகு ஒரு ஆறு மிளகு, ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து நைஸாக அரைச்சி அதை பசுமால் இல்லைன்னா ஆட்டுப்பாலில் வந்து கலந்து பீரியட்ஸ் ஆன ரெண்டாவது நாள்ல இருந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து கர்ப்பப்பையில் உள்ள கிருமிகள் அழிஞ்சிரும். அதே மாதிரி அதில் வேறு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாயிரும். கர்ப்பப்பை சுத்தமாகி குழந்தை பாக்கியம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஜீரண சக்தியை உண்டு பண்ணுறது கூடியது இந்த பழம். இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து ஜீரண சக்தி சீக்கிரமாகவே வந்து சீரணமாயிரும். ஸோ குழந்தைகளுக்கெல்லாம் இந்த பழத்தை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இந்த பழத்தை சாப்பிட்டா வந்து ஹார்ட் அட்டாக் வந்து வராது. வெளி மூலம் சரியாகிறதுக்கு இந்த இலந்த இலையை வந்து ஐம்பது கிராம் எடுத்து விளக்கெண்ணெயை விட்டு வதக்கி அதை ஆசன வாயில நைட்டு தூங்கும்போது வந்து கட்டுனீங்க அப்படின்னா வந்து சரியாயிரும். அப்புறம் வந்து உள் மூலத்துக்கு வந்து பிஞ்சு இலையை எடுத்து சாறு எடுத்து அதை வந்து புளிச்ச மோரோடு வந்து கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து உள் மூலம் வந்து சரியாயிரும். தீக்காயத்துக்கு இந்த இலந்த இலையை அரைச்சி பத்து போட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து அந்த தீக்காயம் வந்து சரியாயிரும். அதே மாதிரி அந்த காந்தல் வந்து உடம்பு வந்து எரியும் பாருங்கள், அதெல்லாம் வந்து எரியாது. ஸோ இந்த இலந்த பழம் வந்து ரொம்பவே நல்லது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இதை சாப்பிட்றது ரொம்ப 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 நல்லது. குழந்தை பாக்கியத்துக்கு வந்து இது ஒரு அற்புதமான மூலிகைகள் மூலிகை இந்த இலந்த இலந்த செடி. இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து விடாதீங்க, மிஸ் பண்ணாமல் வந்து குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து சொன்ன ரகசியமான இது. இது வந்து நம்மளாக கூட சாப்பிட்லாம். ஆனால் வந்து நம்ம ஒரு தெய்வ பக்தியோடு வந்து சாப்பிட்டா வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.